8,000 கோடி ரூபாய், 10,000 கோடி ரூபாய், லட்சம் கோடி ரூபாய் அப்படின்னு வந்து கார்ப்பரேட்டுகளின் கடன்களை ஒரு பக்கம் modi அரசு நீக்குகிறது.
ம். ம். ம்.
விஜய் மல்லையா, லலித் modi போன்ற ஆட்கள் எங்க இருக்காங்கன்னு தெரியல.
எங்க இருக்காங்க, என்ன ஏதுன்னே தெரியல.
நேற்று வீடியோ விட்டுருக்காங்க, we are the biggest fugitives of India அப்படின்ட்டு ஒரு பப்ல.
ம். ம். அவங்க பேர்லாம் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்குமா? இல்ல கேக்குறேன். எஸ்ஐஆர்லாம் வந்திருக்கு. அதுக்கு பிறகு லலித் modi, மல்லையாலாம் இங்க வந்து ஓட்டு போட முடியுமா? அப்படின்னு சும்மா ஒரு டவுட் தான்.
அவங்க அவ்வளோ ஜாலியா இருக்காங்க, லைஃப் என்ஜாய் பண்றானுங்க.
ம்.
ஆனா BJP வருவதற்கு காரணமாக இருந்த அந்த பொண மாதிரி ஒருத்தன் படுத்து கிடந்தானே டெல்லியில, அவன் தெரில, அந்த பணம் எங்கன்னு தெரில.
ம். ம். அது எங்க அந்த பீஸ் எங்கன்னே தெரியல. ம். ம்.
இன்ஸ்டிடியூஷனலைஸ்டு கரப்ஷன் அப்படிங்கிறது அதாவது BJP வெளி தோற்றத்துல மதவாதத்தை காமிச்சாலும் உள்ள சுரண்டி திங்கிறதுல வந்து அவ்வளோ பெரிய பெருச்சாலியா ஒரு டைனோசர் அளவு திங்கிற அளவு தான் இருக்கானுங்க.
ம். ம். நேத்து ட்விட்டர்ல ட்ரெண்டிங்கா போட்டிருந்தாங்க.
ம் ம் ம்
BJP ஹேட்ஸ் பிராமின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில எங்க போய் கைய வச்சிருக்கானுங்க பாருங்க.
<laughs> இல்ல இல்ல, அதுல ஒரு விஷயம் என்னன்னா, அதுல ஒருத்தன் போடுறான், 1947ல 25% தான் ரிசர்வேஷன் இருக்கும், இன்னும் கொஞ்ச நாள் modi இருந்தாருன்னா 100% ரிசர்வேஷன் வந்துடும், நம்ம வந்து இந்த நாட்டின் அகதிகளாவோன்னு.
ம். ம். ம்.
யார் சொல்றா? அவனுங்க சொல்றானுங்க, அவள் சொல்றா.
அவால் சொல்றா. ம்.
அதாவது ரிசர்வேஷனே இல்லாத நீதிமன்றத்துல இவர்களோட ஆக்குபேஷன் எவ்வளவுன்னா 75%க்கு மேல.
ம்.
இந்த நாட்டுல பூர்வகுடியா இருக்கிற ஓபிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாம் வந்து அவனுக்குன்னு ஒரு ரிசர்வேஷன் அலோகேட் பண்ணுவாங்கல்ல.
ம். ம்.
இப்போ ஓபிசிக்கு 27% ரிசர்வேஷன் ஒன்றிய அளவுல இருக்கு, இந்திய அளவுல இருக்கு. அப்படின்றப்போ ரிசர்வேஷன் இல்லாத இடத்துல அவனால அந்த 27 கூட ரீச் பண்ண முடியல, தலித் சமூக மக்களால ரீச் பண்ண முடியல, மைனாரிட்டிஸால ரீச் பண்ண முடியல.
ம். ம். அதான் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியே சொல்லிட்டாரே.
ம்
எங்க இதுல வந்து அந்த ரிசர்வேஷன்லாம் கிடையாது. நான் ரிசர்வேஷன்ல வந்தவன் நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார் இல்லையா?
ம் அதுல அவருக்கு பெருமை வேற,
அதுல ஒரு பெருமை வேற.
விட்டு தொலைவோம். இப்போ இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்ததா நேற்று என்டிடிவில ஒரு ஆள், ஒரு பிரகஸ்பதி, BJP சேர்ந்த எம்பி, அவர் என்ன சொல்றாருன்னா, India must teach Muslims a lesson similar to the lesson Israel taught the people to Gaza அப்படின்னு யார் சொல்றாருன்னா BJP சார்ந்த ஒரு எம்பி.
ம். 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 ம்.
இதுவரையும் அவன் மேல ஒரு எஃப்ஐஆர் இல்லை, அரெஸ்ட் இல்லை, இவன் மேலனா யூஏபிஏ போட மாட்டீங்களா அப்படின்னு கற்றறிந்த வழக்கறிஞர் திரு கபில் சிபல் அவர்கள் கேட்டிருக்காரு.
ம். ம். கேட்கிறார். ம்.
இப்படி நடக்குது.
ம்.
நேற்று ஒரு
ஜெனோசைட் பண்ண சொல்றானுங்க. இப்போ பாலஸ்தீன்ல குழந்தைகளை எல்லாம் குண்டு வீசி கொன்னுச்சு இல்ல இஸ்ரேல்.
ம் ம்
அது மாதிரி இந்தியாவில் ஏன் நடக்கல?
ம் ம்
இந்தியாவும் அது மாதிரி செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த எம்பி சொன்னதா நம்ம பொருள் புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
ஆமா, அதான் கபில் சிபலும் போட்டிருக்காரு.
ம்.
என்டிடிவில அந்த வீடியோவும் இருக்கு.
ம்.
பங்களாதேஷ சொல்றானா இல்ல இங்க இருக்கிற முஸ்லீம்ஸ சொல்றான்?
இப்போ எதிர் தரப்புல ஹிட்லரை காமிச்சு ஹிட்லர் பண்ணான்ல அந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து ஹேட் ஸ்பீச் ஆயிடும்.
ம் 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 ஆமா, அதாவது இவங்க பெரியார் சொன்னதா சொல்லுவாங்கல்ல, பெரியார் வந்து இன்னொருத்தர் சொன்னதை சொன்னார்.
ஹேட் ஸ்பீச் ஆயிடும். ம். ம்.
குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்த போது ஒரு திராவிட இயக்க தோழர் ஒருத்தர் வந்து என்ன சொன்னார்னா,
ம். ம். இது மாதிரி ஹிட்லர் மாதிரி பண்ணணும்.
ஹிட்லர் மாதிரி பண்ணணும்ல, கொளுத்தணும்னாரு.
ம். ஓகே.
ஆனா செய்யலன்னு வைங்க,
ம்.
இல்ல, இது எல்லாமே வந்து மதவெறி சாதி வெறி பேச்சுக்கள் தான். இது எந்த தரப்பு பண்ணாலும் அதை வந்து நம்ம வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்கிறோம். நாம வந்து என்ன சொல்றோம், தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக திகழ்கிறது.
இப்ப வரையும், இப்ப வரையும் ஆமா.
இப்ப வரைக்கும் திகழ்கிறது, இந்த கிறிஸ்துமஸ் வரைக்கும் திகழ்கிறது. இந்த கிறிஸ்துமஸுக்கு ஒடிசால என்ன ஆச்சு, டெல்லியில என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு இதே நேஷனல் மீடியாக்கள் தான் போட்டு காமிக்குது.
கேரளால என்னாச்சு? கேரளால என்னாச்சு?
ஆமா, இந்த மாதிரி மதவெறி பேச்சுக்களை, மதமே இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்றவன் வெறியை தூண்டுபவன் கிடையாது.
ம்.
மதம் இருக்கு கடவுள் இருக்குன்னு சொல்றவன் தான் இந்த மாதிரியான வெறியை தூண்டக்கூடியவனாக இருக்கிறான்.
ம்.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்மளை பார்த்து இனவெறியர்கள் அப்படின்றாங்க.
ம்.
யாரு சொல்றது? சங்கிங்க சொல்றானுங்க. ரோட்ல கிறிஸ்துமஸ் தாத்தா குல்லா வித்துக்கிட்டு இருக்கிறானே, அவனை போய் அடிக்கிறவன் வந்து நம்மளை பார்த்து சொல்றான்.
ம். ம்.
அவன் சொல்றான், அந்த கடைக்காரன் சொல்றான், டேய் நானும் இந்து தான்டா, பொழப்புக்காக நான் இதை வித்துக்கிட்டு இருக்கிறேன், நான் வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்துச்சுன்னா நான் வந்து புல்லாங்குழல் விற்க போயிடுவேன்டா அப்படின்னு சொல்றான்.
ம். ம்.
அதையும் தாண்டி கூட அவனை போட்டு அடிக்கக்கூடிய வகையில இந்த நாடு இருக்கிறது.
இவ்வளவு பெரிய மத கலவரம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அண்ணா ஒரு கட்டுரையில வந்து எல்லா இடத்திலும் ஐந்தாம் படைகள் இருக்காங்க அப்படின்றது.
ம்.
அதே மாதிரி ஒரு ஐந்தாம் படைகள் இப்ப இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டா இருக்கட்டும் பாக்குறோம், அப்புறம் வேலூர் இப்ராஹிமா இருக்கட்டும் பாக்குறோம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி இப்ப புதுசா ஒரு தம்பி உருவாயிட்டு வர்றாரு, கேப்ரியல்னு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக இருக்கனாலதான் நாடு முழுதும் BJP இந்த மாதிரியான ஒரு மைனாரிட்டிக்கு எதிரான ஒரு இதை செயல்படுது.
ம். ம். அதுக்கு முன்னாடி வந்து அவனுங்க வந்து ரொம்ப நல்லவனுங்களாமா? ம்.
இப்ப ஒரு எம்பி சொன்னாருன்னு சொல்லியிருக்கோம்ல, BJP ஆசாமி வந்து முஸ்லிம்ஸை வந்து ஜெனசைட் பண்ணணும்னு சொல்லியிருக்கான்.
ம். ம். 1948ல காந்தியை கொன்னாங்களே, அப்ப திமுக உருவாக கூட இல்லையே.
உருவாவே இல்லை.
ம்.
இவங்களுக்கு என்னன்னா, இவங்க திங்கிறதுக்கு, இவங்க இது பண்றதுக்கு எல்லாத்துக்கும் திமுக இல்லைன்னா இவங்க வந்து நல்லா கரைச்சி குடிக்கலாமே.
ம். ம். திமுக ஒரு மாநில கட்சி, புதுச்சேரிங்கிற ஒரு சின்ன யூனியன் பிரதேசத்துல கொஞ்சமா இருக்கக்கூடிய கட்சி, தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி.
ம். ம்.
இதை தவிர்த்து விட்டு வேற எங்கேயுமே திமுக கிடையாது.
சரி, திமுக
திமுகவை வைத்து தான் பாஜக அரசியல் பண்ணணும். பாஜக ஒரு தேசிய கட்சி, புரியுதுங்களா?
ம்.
நாம வந்து தமிழ்நாட்டுக்கு பாஜக ரிலவெண்ட் கிடையாது அப்படிங்கிறத நம்மளுடைய வாதம்.
ம். நம்மளுடைய வாதம் இல்ல, தமிழ்நாட்டோட வாதம். 2014ல இருந்து அவங்கள வந்து இக்னோர் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
2016ல பொன்னர் மட்டும்தான் ஜெயிச்சாரு. அப்புறம் அந்த 14ல அப்புறம் அன்புமணி ஜெயிச்சார்.
2014ல.
2016ல அவங்க ஓட் பர்சன்டேஜ் 4.5 இல்லையா?
ம். ம்.
19ல வாஷ் அவுட், 21ல admk
எப்போ 4.5? 2016லயா?
ஆமா
பாஜக தனித்து நின்று அப்போ வாங்கியது வந்து 2 புள்ளி சொச்ச சதவீதம் தான்.
சாரி, 2016ல 4 ஆகியிருக்கலாம்.
ஆமா, இப்போ அது 4% ஆகி இருக்கலாம் ஒருவேளை. ம்.
இப்ப இந்த 2024 எலெக்ஷன்லயும் அவங்க இறக்கி விட்டதெல்லாம் மெயின் பிளேயர்ஸ், பாஜக தலைவர்
ம். பாஜகவுடைய ஸ்டார் முகங்கள் அண்ணாமலையில தொடங்கி எல்லாரையும் இறக்கி விட்டானுங்க.
அதை 200 வானதி வந்து நின்றுப்பாங்க கோயம்புத்தூர்ல. அண்ணாமலை நிக்கல அப்படின்னா, அண்ணாமலை கரூர்ல நின்னா பயந்துட்டு தான் கோயம்புத்தூர் போறாரு.
ம்.
அதனால வந்து இவ்வளவு பெரிய அந்த டபுள் டிஜிட் வந்து கிராஸ் ஆயிருக்கு. இன்னொன்னு டிடிவி, ஓபிஎஸ் எல்லாத்தையும் சேர்த்து தான் அந்த நம்பர்ஸ் வந்திருக்குன்னு வச்சுப்போம்.
ம்.
இப்போ நான் இந்த கேப்ரியலுக்கே திருப்பி வரேன்.
ம்.
திமுக இல்ல, திமுக ஆட்சியிலே இல்ல.
ம். ம்.
பக்கத்துல கேரளா தானே இது பண்றான்.
கேரளால. ம்.
கேரளால வந்து கிறிஸ்துமஸ் தாக்குதல் நடந்திருக்கு, அதுக்கும்
ஒடிசால பாஜக ஆட்சி தானே நடக்குது, அங்கேயும் தானே நடந்திருக்கு தாக்குதல்.
இவங்க அதான் சொல்றேன்ல, அதாவது இந்த மாதிரியான ஐந்தாம் படைகள் எல்லா இடத்துலயும் இருக்காங்க. இந்த வேலூர் இப்ராஹிம் மாதிரியான ஆளு திருப்பரங்குன்றத்துல
எல்லா மதத்திலும் இருக்கிறார்கள்.
எந்த மதங்களை எல்லாம் சிறுபான்மை மதங்கள் என்று சொல்லி ஒரு ஜனநாயக அடிப்படையில் அந்த மதங்களுக்கு ஆதரவாக நிற்கிறதோ, நம்ம அந்த மதங்களை ஆதரிக்கிறவர்கள் கிடையாது.
ம். ம். ம்.
நாம எதுக்காக அவங்க பக்கம் நிற்கிறோம்னா, அவர்கள் சிறுபான்மையினர், அவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், அச்சுறுத்தப்படுகிறார்கள்னு சொல்லிட்டு அவர்கள் சார்பாக கேடயமாக தான் நம்ம நிற்கிறோமே தவிர்த்துட்டு நாம வந்து குல்லா போட்டுக்கிட்டோ அங்கி போட்டுக்கிட்டோ நேரடியாக அந்த மதங்களை போய் சேர்ந்துடல.
ம். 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 இல்ல, எவ்வளோ தடித்தரம் வேணும் வந்து நாட்டுல இவ்வளவு பெரிய வன்முறை வெடிக்குது, BJPயும் RSSயும் கண்டிக்க உனக்கு நாக்குல துணிவு இல்ல, உனக்கு சீட்ஸ் இல்ல,
ம். ம். உனக்கு கிறிஸ்தவர்கள் ஓட்டு மட்டும் வேணுமா அப்படின்னு கேக்குறீங்களா?
உனக்கு சீட்ஸ் இல்ல, புரியுதுல?
ம். ம்.
இல்ல அப்புறம் எதுக்கு வந்து உனக்கு இந்த வெட்டி பேச்சு?
ம்.
2026.
வாயில இருந்து BJPனா வராது, வாயில இருந்து BJPனா வராது, modiனா வராது.
ம். ம். ராஜ்மோகன் ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருக்கான், அதுல modiயே இல்ல.
ம். ம்.
நிர்மல் குமார் 6 வரியில் எழுதியிருக்கான்,
நிர்மல் குமார் காக்கி டவுசரா போட்டிருந்த ஆளு.
அவனும் வந்து கண்டிக்க துப்பு இல்ல. நான் என்ன சொல்றேன், அந்த கேப்ரியல் தம்பிய, தம்பி நீ திவிகாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணா திவிகா பெருமையை பேசு, உன்னை எவன் தடுக்கிறான்?
ம். ம். கேப்ரியலுங்கிற பேரோட ஒரிசால போயிட்டு கிறிஸ்துமஸ் அங்கி ரோட்டோரத்தில் நின்று உட்காந்து வித்துப்பாரு, அப்ப தெரியும் உனக்கு திமுகவோட அருமை பெருமை.
அதாவது இந்த ஆட்சியில எல்லாருக்கும் எல்லாம் கிடைத்து விட்டதுன்னா சொல்ல, மிக முக்கியமா BJP மாதிரியான ஒரு ஃபாசிஸ்ட் ஃபோர்ஸை இந்த அரசு ரெசிஸ்ட் பண்ணி வச்சிருக்கு.
ம். ம். ம்.
அது சக்திக்கு உட்பட ரெசிஸ்ட் பண்ணி வச்சிருக்கு. ஆனால் இதே ஆட்சியில தான் நான் முதல்வன் திட்டம் மூலியமா பயனாளிகள் இருக்காங்க. இந்தியா தமிழ்நாட்டின் பொருளாதாரமும் கல்வி இதுவும் வந்து அதிகரிச்சிருக்கு.
விடியல் பயணம் மூலமாக கோடிக்கணக்கான பயணங்களை தமிழ்நாட்டு பெண்கள் வந்து இது பண்ணியிருக்காங்க.
ம். ம். பெண்கள் இது பண்ணியிருக்காங்க.
அவங்க வந்து ஸ்கூலுக்கு போறாங்க, காலேஜுக்கு போறாங்க, வேலைக்கு போறாங்க. அவங்களுடைய அந்த லாஜிஸ்டிக்ஸ் நடவடிக்கையை எந்த விதமான இந்த சுமையும் இல்லாமல், பொருளாதார சுமையும் இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து தாங்கி கொண்டிருக்கிறது.
ம்.
இதையே BJP ஆளக்கூடிய ஒரு மாநிலத்தில் அறிமுகப்படுத்துறாங்க.
ம்.
அறிமுகப்படுத்தும் போது என்ன பண்றாங்க, அவங்க 2 நாள் பார்க்குறானுங்க, பார்த்துட்டு கணக்கு வழக்கு பார்த்துட்டு அங்கே பஸ்ஸுகளை எல்லாம் குறைக்கிறாங்க.
பஸ்ஸை குறைக்கிறாங்க. இன்னொன்னு கார்டு கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ நம்ம எல்லா, அதாவது கார்டு எப்படின்னா அந்த கார்டு இருந்தால் தான் இப்போ டெல்லியில வந்து போக முடியும்.
ம்.
நம்ம இதுல டிக்கெட் கொடுக்குறாங்க. ஏன் டிக்கெட் கொடுக்குறாங்கன்னா எத்தனை பேர் கணக்கு காட்டுறதுக்கு, எத்தனை பேர் பயனாளிகள்.
கணக்குக்காக. ம்.
ஏன்னா ஃப்ரீ பஸ்னா டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு காசு வராது. ஆனா
கவர்மெண்ட் அவங்களுக்கு பணம் கட்ட போகுது, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு.
அதுக்கு ஈக்குவலான காசை வந்து அரசாங்கம் வந்து கட்ட போகுது. இப்படி இருக்கும்போது நீ வந்து நீ பேசு, உன் வயிறுக்கு உன் வாய்க்கு நீ பேசதான் போற. ஆனா மக்கள் முன்னாடி நீ அசிங்கமா அம்பலப்படுற.
ம்.
விஜய் வந்து விக்கிரவாண்டி மாநாட்டுல கட்சி தொடங்கும் போது அவருக்கு இருந்த செல்வாக்கு என்ன, இப்ப அவர் எவ்வளவு எக்ஸ்போஸ் ஆகி எங்க இருக்காரு?
ம். தெரியல எனக்கு. அப்பவும் என்ன செல்வாக்கு இருந்தது, இப்ப என்ன செல்வாக்கு இருந்ததா தெரியல.
இல்ல.
ஒரு தேர்தலில் நீ போட்டியிட்டா மட்டும்தான் உனக்கு இவ்வளவு பேர் வாக்களிக்கிறாங்க.
ம்.
அதுலயும் ஃப்ளோட்டிங் ஓட்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கு, அதை கழிச்சிட்டு தான் நம்ம வந்து பார்க்கணும்.
ம்.
ஒரு கட்சியுடைய கோர் ஓட் பேங்க் அப்படிங்கிறது வந்து மிக குறைந்த சதவீதம் தான் இருக்கும்.
ம்.
உதாரணத்துக்கு இன்னைக்கு இந்தியாவை ஆளக்கூடிய பாஜகவுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு இருக்கும்? 50% மேலே வாக்கு வாங்குறாங்க கிடையாது, 30%க்கும் குறைவாக தான் அவங்க வந்து வாக்கு வாங்குறாங்க.
இல்ல. ம். 28% டு 30% தான் BJPயோட நான் விஜய் ஏன் சொல்றேன்னா, விஜயோட ஓட் பர்சன்டேஜ் வச்சு சொல்ல, ஒரு பர்செப்ஷன்.
அதுதான் அவங்களுடைய இது
ஓகே, விஜய் வந்து புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, பெரியார பேசுறாரு, அம்பேத்கரை பேசுறாரு அப்படின்றப்போ இங்க இருக்கிற லெஃப்ட் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து ஓகே விஜய் ஒரு ஆப்ஷன் தான் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க.
புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, ம்.
ஆனா டீலிமிட்டேஷனுக்கு திமுகவை திட்டியோ, நீ வந்து அதுக்கு ஒன்றிய அரசு திட்டாமையோ, எல்லாவற்றுக்கும் ஒன்றிய அரசு திட்டாம திமுகவே கடிச்சிட்டு இருந்தியோ, திருப்பரங்குன்ற இஷ்யூலையும் வந்து திமுகவும் BJP செட்டப்னு சொல்றியோ, நீ அம்பலப்பட்டு நிக்கிற.
ம். ம். ம்.
இப்ப உன்னுடைய
விஜய் ஏற்கனவே கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அம்பலப்பட்ட ஆள் தான். அண்ணா ஹசாரே உண்ணாவிரதம் வந்தப்போ முதல்ல இங்க இருந்து தாம்பாளத்தட்டை தூக்கிட்டு போயிட்டு அங்க போய் ஆரத்தி எடுத்த ஆளு விஜய் தான். இதெல்லாம் நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே.
நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு வரோம்.
ம்.
அது போல இது இன்னும் நீ வந்து திமுக ஒழிச்சாலும் திமுகவை அதிகபட்சமா உன்னால எலக்டரோலா தோக்கடிக்க முடியும்.
திமுகவை ஒழிக்கணும்னு யாரு நினைப்பான்?
பாப்பா நினைப்பான்.
பாப்பா நினைப்பான். இப்போ விஜய் அந்த மாதிரி நினைக்கிறாப்லனா விஜய் நம்ம என்னன்னு சொல்றது?
அவ்வளவுதான்.
உன் பேர் வேணா ஜோசப் விஜயாக இருக்கலாம். இதனால தான் சொல்றாங்க பாஜக பெத்து போட்ட குட்டிங்க தான் தவெகவும் நாம் தமிழரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுவது அதனாலதான்.
சீமான். யாரு திருமா தான் சொல்றாரு.
நான் திரும்ப தான் சொல்றாரு.
ஆனா சீமான் வைத்த பார்த்தா சீமான் தான் கர்ப்பமா இருக்க மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா. என்ன பிரசவம் பார்த்தவர் வந்து திருமாவா, அண்ணன் திருமாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. அவரு டாக்டர் திருமாவளவன் தான். ஆனா எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் கிடையாது.
கிரிமினாலஜில டாக்டர், படிச்ச டாக்டர்.
அவரு கிரிமினாலஜில டாக்டர். அவர் படிச்ச டாக்டர், ஒரிஜினலா படிச்ச டாக்டர். நீ என்ன படிச்சிருக்கிற, என்ன கிழிச்சிருக்கிற?
பார்ப்பன கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை ஒழிப்பேன்னா அப்புறம் நீ யாரோட கள்ள குழந்தைன்னு கேட்பாங்களா மாட்டாங்களா?
இல்ல, கொஞ்ச நாளா சீமானுக்கு வந்து டிராக்ஷன் இல்லை. சீமானுடைய கட்சிங்கிறதே வந்து சமூக வலைதளங்கள் மூலமாகத்தான் நடத்தப்பட்டு கொண்டிருந்தது. சமூக வலைதளங்கள்ல தமிழ்நாட்டின் அடுத்த முதல்வர் யார் அப்படின்னு அப்பப்போ எவனாவது போல் வைப்பான். அந்த போல்லாம் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு 80% வாக்குகள் விழும். சீமானுடைய கட்சி என்பது தமிழ்நாட்டு தமிழர்களால் நடத்தப்படுவது கிடையாது, அகதிகளால் நடத்தப்படுகிறது.
அகதிகளால் நடத்தப்படுவது, தீவு நண்பர்களால் நடத்தப்படுவது,
அவங்களுக்கு வந்து எந்த நாட்டிலுமே ஓட்டுரிமை இல்லாதவர்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு கட்சி அது. அந்த கட்சி ஆட்சிக்கு வர வேண்டுமானால் சமூக வலைதளங்கள்ல தான் தேர்தலை தேர்தல் கமிஷன் நடத்த வேண்டும். அப்படி நடத்தினால் மட்டும்தான் சீமானால் ஆட்சிக்கு வர முடியும். சீமான் நீங்க எப்போ பார்த்தீங்கன்னாலும் ஏன் வந்து திமுகவை எதிர்க்கிறார், அவருக்கு வந்து மற்ற எல்லாரையும் விட திமுக மீது ஏன் காழ்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு யாரெல்லாம் ஃபண்டிங் பண்றாங்களோ, அவருடைய கட்சியை யாரெல்லாம் வந்து இந்த கட்சி இங்க இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு திமுகவை பிடிக்காது. அதுதான் காரணம். கிட்டத்தட்ட அதே காரணம் விஜய்க்கும் பொருந்துங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறது. கொள்கை எதிரின்னு சொல்றேன்ல ஒரு ஆளை, அவனோட கொள்கை என்ன?
இப்ப வரையும்
உன்கிட்ட இருந்து அவன் எதிரியா நிக்கிறதுக்கு என்ன காரணம்? அப்போ உன்னுடைய கொள்கை என்ன? உன்னுடைய கொள்கைக்கும் அவனுடைய கொள்கைக்கும் என்ன மாறுபாடு? எங்கேயாவது பேசி இருக்கிறியா நீ?
100 நாள் வேலை திட்டத்துக்கு எதிராக இப்ப வரையும் விஜய் ஒரு வார்த்தை பேசல. ஒரு அறிக்கை விடல.
ஃபர்ஸ்ட் தான் 3 நிமிஷம் 5 நிமிஷம் பேசியிருந்தேன். இப்போ வந்து 30 நிமிஷம் பேசுறல, இப்பயாவது பேசலாம்ல.
இப்பதான் நான் அறிக்கை எதுவும் விடல. இந்த மைனாரிட்டி இஷ்யூக்கும் அறிக்கை தமிழ்
ஏங்க, எஸ்ஐஆர் குளறுபடிகளுக்கு எதிராக அவன் அறிக்கையே இல்லைங்க.
பார்த்தீங்கன்னா 97 லட்சம் ஓட்டு இந்தியாவில் எங்குமே இல்லாத வகையில தமிழ்நாட்டில் தான் மிக அதிகமாக வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன.
ம்.
தமிழ்நாட்டை விட அதிக சட்டமன்ற தொகுதிகள், அதிக வாக்காளர்கள் இருக்கக்கூடிய பீகார்ல கூட இவ்வளவு கிடையாதுங்கிறத நம்ம பார்த்த ஒரு நிலைமை.
ம்.
இன்னைக்கு என்ன சொன்னாங்க அவங்க, 66 லட்சம் ஓட்டுகள் வந்து ஷிஃப்டட்.
ம்.
நீ வந்து 25 லட்சம் பேர் வந்து செத்து போயிட்டாங்க தமிழ்நாட்டில் கொரோனாக்கு அப்புறம், அவங்களுக்கெல்லாம் வந்து ஓட்டுரிமை கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
ம். கரெக்ட். ம்.
கரெக்ட், ஒத்துக்கிறோம். ஆனா 66 லட்சம் பேர் அட்ரஸ் ஷிஃப்டிங்னு சொல்லிட்டு நீக்கி இருக்கிற. சரி, அட்ரஸ் ஷிஃப்டிங் ஆனவர்களுக்கு என்ன நிவாரணம் அப்படின்னு கேட்டா, நாங்க முகாம் நடத்துறோம், அவங்களெல்லாம் வந்து அட்ரஸ் ஷிஃப்டிங் ஃபார்ம் 8 வந்து நிரப்பி கொடுத்துட்டு திருப்பி அவங்களுடைய பேர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துங்கன்னு சொல்லியிருக்கிறேன்.
ம். ஃபார்ம் 8.
ஆனா இப்போ என்ன நடக்குதுன்னா, ஃபார்ம் 8 எடுத்துக்கிட்டு போறவங்க கிட்ட இருந்து ஃபார்ம் 8 அவங்க வாங்குறதே கிடையாது.
ம்.
நம்ம வந்து இதை வந்து ஆதாரபூர்வமாகவே சொல்ல முடியும்.
அந்த வீடியோவே போடுவோம்.
சம்பந்தப்பட்ட வீடியோ கூட போடுவோம் நாம.
ம். வீடியோ போட்டுருவோம்.
இல்லை இப்போ போட வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு வச்சுங்க.
ம்.
சம்பந்தப்பட்ட அந்த அலுவலர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பெயர், ஃபோன் நம்பரோட நம்ம கிட்ட ஆதாரங்கள் இருக்கின்றன.
ம்.
ஃபார்ம் 8 நியரஸ்ட் பூத்தில் தான் கொடுக்கணும்.
ம்.
இப்போ மதுரையில் போன எலெக்ஷனில் ஓட்டு போட்டாப்லங்க, இந்த எலெக்ஷனில் அவர் சோழிங்கநல்லூருக்கு வந்திருக்கிறாங்க. சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு வந்துட்டாங்க, இடம்பெயர்ந்துட்டாங்க.
ம்.
அவங்க போயிட்டு ஃபார்ம் 8 எடுத்துட்டு போயிட்டு மடிப்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பூத்தில் கொடுக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சூப்பர்வைசர், அவர் பேரை வந்து நம்மளால சொல்லிட முடியும், ஆனால் வேலைக்கு ஆபத்தாகுமே நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக. குறிப்பிட்ட சூப்பர்வைசர், அவருக்கு கீழே பணியாற்றக்கூடிய அலுவலர்கள் ஃபார்ம் 8 வாங்க மாட்டாங்க. என்ன காரணம் சொல்றாங்கன்னா, போன எலெக்ஷன்ல எந்த பூத்தில் ஓட்டு போட்டியோ அங்கே போயிட்டு கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இங்கேருந்து அவங்க வந்து மதுரைக்கு போய் ஃபார்மை கொடுத்துட்டு வரணுமா. எலெக்ஷன் கமிஷன் நியரஸ்ட் பூத்தில் கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்கு. எலெக்ஷன் கமிஷன் சொன்னதை கூட எலெக்ஷன் கமிஷனுடைய அலுவலர்கள் செயல்படுத்தாத ஒரு நிலை இருக்கு. இன்னும் ஒரு கூத்து நடக்குது. என்னன்னா, ஃபார்ம் 8 தேவைப்படல, நீங்க ஃபார்ம் 6 ஃபில்அப் பண்ணி கொடுங்கன்னு பல இடங்களில் சொல்றாங்க.
ஃபார்ம் 6
அட்ரஸ் ஷிஃப்ட் ஆகி வாக்கு நீக்கப்பட்டவர்களுக்கு வந்து ஃபார்ம் 6 நிரப்பி கொடுன்றாங்க.
ஃபார்ம் 6 வந்து புதுசா இருக்கிறவங்களுக்கான இதுதான்.
அவங்களுடைய பழைய ரெக்கார்ட்ல அழிஞ்சிடும்.
பழைய ரெக்கார்டெல்லாம் அழிஞ்சிரும். ஆனா இல்லவே இல்லை, ஆப்ஷனே இல்லைன்றப்ப மட்டும் ஃபார்ம் 6 போங்க. மற்ற நேரத்துல ஃபார்ம் 8 அதிகாரி இது பண்ணலன்னா போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து சோசியல் மீடியால அப்லோட் பண்ணுங்க.
அப்லோட் பண்ணுங்க. அந்த குறிப்பிட்ட சூப்பர்வைசருடைய நேமை வந்து Facebookல அம்பலப்படுத்துங்க. இந்த சூப்பர்வைசர் ஃபார்ம் 8 வாங்க மாட்டேன்றாரு அப்படின்னு அவருடைய பேரோட அம்பலப்படுத்துங்க,
இந்த பிஎல்ஓ இந்த EROன்றதை எக்ஸ்போஸ் பண்ணுங்க.
எக்ஸ்போஸ் பண்ணுங்க.
இந்த பயம் இருந்தால்தான்
நம்மளுடைய வாக்குகளை நாம வந்து காப்பாத்திக்க முடியும். இல்லைங்க, 66 லட்சத்துல பாதி ஓட்டுகளாவது திருப்பி வர வேண்டாமா?
ஆமா ஆமா, அந்த அக்கறை எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல.
வர வேண்டாமா? ஏங்க, ஓட்டு போடுறதுக்கே அதிகபட்சம் பூத்துல நம்ம வந்து அரை மணி நேரம் நிற்போமா?
ம்.
ஆனா இந்த முகாம்களுக்கு போறவங்கள 4 மணி நேரம், 5 மணி நேரம் எலெக்ஷன் சூப்பர்வைசர்கள் அலைக்கழிக்கிறார்கள்.
ம்.
எலெக்ஷன் சூப்பர்வைசர் வந்ததுமே நீங்க பாத்துங்கன்னு அங்க இருக்கக்கூடிய உட்கார்ந்து இருக்கக்கூடிய அலுவலர்கள் சொல்றாங்க. சூப்பர்வைசர் எப்போ வருவார்னா மீட்டிங்ல இருப்பாரு, வந்துருவாரு, ஓரமா உட்காருங்கன்னு சொல்றாருங்க. அவர் சூப்பர்வைசர் இங்க வர்ற மாதிரியே இல்லை. அவருடைய ஃபோன் நம்பரை வாங்கி நம்ம ஃபோன் பண்ணோம்னாலும் அவர் ஃபோனை வந்து எடுக்கிறது இல்லை.
எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுங்க. எல்லாத்தையும் வந்து ம்.
எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுங்க. நீங்க போகக்கூடிய பூத்துல என்ன காரணத்தினால உங்களுடைய ஃபார்ம்களை அவர்கள் வாங்க மறுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பேச விட்டு ரெக்கார்ட் பண்ணுங்க.
ம்.
ட்விட்டர்ல, Facebookல, Instagramல நீங்க எந்த சோசியல் மீடியாவில் இருக்கிறீங்களோ அதுலலாம் இவர்களை அம்பலப்படுத்துங்கள். தேர்தல் கமிஷன் SIRல தமிழ்நாட்டில் செய்திருக்கக்கூடிய குளறுபடிகளை எல்லாம் அரசியல் கட்சிகள், குறிப்பாக திமுக கூட்டணி கட்சிகள் எந்த அளவுக்கு அம்பலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அம்பலப்படுத்தியாச்சு. இனிமேல் வாக்குகளை இழந்த வாக்காளர்களாகிய நீங்கள், பொதுமக்களாகிய நீங்கள், நீங்க அம்பலப்படுத்துங்க.
இப்போ இந்த இருப்பிட சான்றிதழ் உடனே கிடைக்கணுன்றதுக்காக நேற்று ஒரு ஜிஓ பாஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
இதை தாசில்தார் லெவல், அது கீழே உள்ள லெவல்லே வந்து நீங்க கொடுக்கலாம், அது காசு எதுவும் வாங்காதீங்க அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா 66 ரூபாயோ 80 ரூபாயோ சம்திங் வந்து கொடுத்து தான் வாங்கணும். உடனே உடனே நடக்கணுன்றதுக்கு நேற்று வந்து ஜிஓவும் பாஸ் பண்ணியாச்சு.
இல்லைங்க, ரெண்டல் அக்ரிமெண்ட் காமிச்சா போதுங்க, அது அட்ரஸ் ப்ரூஃபுங்க.
ஆ ஆ ம்
ரெண்டல் அக்ரிமெண்ட் காமிக்கலாம். அப்படி இல்லைன்னா சொந்தமாக வீடு வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ப்ரூஃபை வந்து நீங்கள் காமிக்கலாம். நான் போன வருஷம் மதுரையில் இருந்தேன், இப்போ ஐடி வேலைக்காக சென்னைக்கு வந்திருக்கிறேன், இங்கே வீடு வாங்கியிருக்கேன், இங்கே வாடகைக்கு இருக்கிறேன், இதுதான் ஆதாரம்னு சொல்லிட்டு நீங்கள் காமிக்கலாம்.
ம்
அதை எலெக்ஷன் கமிஷன் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆனால் அதையே இவனுங்க ஏற்றுக்க மாட்டேன்றாங்கன்னா இவனுங்க இங்கே திருட்டு வேலை செய்யறதுக்காக தான் இந்த வேலையை செஞ்சிருக்கானுங்க.
அதான் ஒரு வாக்கு கூட விடப்படக்கூடாதுன்னு முதலமைச்சரும் கூட்டணி திமுக கூட்டணி கட்சியிலும் நடக்குது. இது போன்று இசிஐ செயல்பட்டால், இசிஐ அதிகாரிகள் செயல்பட்டால் அவர்களை அம்பலப்படுத்த வேண்டியது.
இல்லை, நம்ம அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய தம்பி ஒருத்தர், அவருக்கு வந்து தொகுதி வந்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் அவருடைய வாக்கு இருந்தது, அங்கதான் அவர் வாக்கு செலுத்திட்டு இருந்தார்.
ம் ம்
இப்போ அவர் திருவள்ளூர் போயிட்டார். திருவள்ளூருக்கு போயிட்டாரு. அங்கே போயிட்டு அவர் ஃபார்ம் 8 கொடுக்க முற்படும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃபார்ம் 8 உனக்கு வராதுப்பா, ஃபார்ம் 6 ஃபில் பண்ணி கொடு.
ம் ம் ஃபார்ம் 6 வந்து அது வந்து அது அது இந்த ஃபைனல் லிஸ்ட்ல வருமா வராதான்னு உத்தரவாதம் இல்ல.
புதிய உறுப்பினர்கள், புதிய வாக்காளர்களுக்கான இது. 2026 தேர்தலில் ஃபார்ம் 6 கொடுத்தவர்களுடைய வாக்குகள் இருக்குமா, வாக்காளர் பட்டியல் அவர்கள் பெயர் இருக்குமாங்கிறதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. ஆனால் கடந்த பல தேர்தல்களாக வாக்களித்தவர்கள் இப்போது தொகுதி மாறி இருக்கிறீர்கள், வீடு மாறி இருக்கிறீர்கள், உங்களுடைய பேர் வந்து அட்ரஸ் ஷிஃப்டிங்னு சொல்லிட்டு கேன்சல் ஆகி இருக்குன்னா நீங்க ஃபார்ம் 8 கொடுத்து இந்த தேர்தலிலே வாக்களிக்கக்கூடிய ஒரு வசதி இருக்கிறது.
நீ இப்ப போட்டிருக்க எல்லா கேம்ப்லயும் திமுகவை சார்ந்த ஒரு ஒரு ஒருத்தர் இல்ல, 7 பேர் போட்டிருக்காங்க. இந்த இதுக்கு பிஎல்சின்றதுல 7 பேர் போட்டிருக்காங்க. அதுல 4 பேராவது அங்க இருப்பாங்க, 3 பேர் ஷிஃப்ட் முறையில இருக்காங்க. அவங்க கிட்ட கேளுங்க, உங்களுக்கு எந்த சந்தேகமா இருந்தாலும் கேளுங்க. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் வந்து எஃபிஷியன்டா யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு தரல அப்படின்னா அவங்களை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு, உங்கள் ஓட்டை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் பொறுப்பு. மீண்டும் அடுத்த பூமரில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.